கடைசி மூச்சு உள்ள வரைக்கும் இயற்கை அழைப்பை நம்மால் நடந்து போய் ஏற்க முடிகிறது என்றால் முதுமையில் அதை விட மிகப்பெரிய வரம் எதுவுமே கிடையாது நடந்து நான் போறேன் யாரும் என்ன பிடிச்சிக்கிட்டு போக வேண்டாம் இருந்த இடத்துல அதை செய்ய வேண்டாங்கிற அளவிற்கு நம்மை நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடிகிறதா உடம்புல எல்லா பகுதியும் முக்கியம்தான் ஆனால் வயோதிகத்தில் கால்களுக்கு மட்டும்தான் நாம் நிறைய முக்கியம் தரணும் நடை போச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாம் போச்சு பல் போச்சுன்னா சொல் போச்சுன்னு சொல்கிற மாதிரி போச்சு அதுக்கப்புறம் காலை தூக்கி விடு பெரட்டி விடு செய்ய பசங்க இருந்தா இடங்களில் நான் சொல்வதுண்டு வயதான காலத்தில் நமக்கு எந்த நோயும் தாக்காமல் இருக்கணும்ன்ற பிரார்த்தனையை விட ரெண்டு விதமா வேண்டிக்கலாம் என் கால்கள் இரண்டும் கடைசி நாட்கள் வரை வலு உள்ளதாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை ஒன்று இரண்டாவது நோயுற்ற காலத்தில் என்னை பார்த்து கொள்ளும்படியான மனிதர்களை என் பக்கத்தில் வைத்து விது விரைவா இந்த மாதிரியான வேண்டுகளை தான் பணம் காசு இருந்தாலும் அப்போ ஒண்ணும் பண்ண முடியாது இல்லை எந்திரிச்சு போகணும்